காங்கிரஸ் இயக்கம் கூட கொஞ்சம் நடுத்தரத்தோடு நின்ற காலத்திலே அடித்தளத்தில் சாமானியனிடம் இயக்கத்தை கொண்டு போனவர், மேடையை கொண்டு போனவர், பேச்சை கொண்டு போனவர், எழுத்தை கொண்டு போனவர். அந்த சாமானிய மக்களுக்கு தெரிவதுதான் தமிழ் என்று எண்ணினார். ஆனால் அந்த சாமானியனாக்காக கூட தமிழினுடைய அழகை, தரத்தை, மேன்மையை, தனித்தன்மை அவர் அழித்து விட்டதே இல்லை. அப்படி தமிழ் வளர்த்த ஒரு பேரறிஞனுடைய பிறந்த நாளிலே இந்த பல்கலைக்கழகம் துவக்குவதை பார்த்து அந்த பெருமகனாருக்கு அஞ்சலி செலுத்தி இந்த பல்கலைக்கழகம் மேலும் மேலும் வளரட்டும், வாழட்டும் என்று வாழ்த்துகிறேன். அன்பர்களே, காலத்தோறும் தமிழ், காலந்தோறும் தமிழ் என்று எடுத்து பார்த்தால் ஆதியிலே சமயம் கடந்து வளர்த்தார்கள் சங்க காலத்திலே. பின்னே சமணம் பௌத்தன் வருகிறான், பௌத்தன் மணிமேகலை தந்து வளர்க்கிறான். சமணன் வருகிறான், சிந்தாமணியை தந்து வளர்க்கிறான். கிறிஸ்தவன் வருகிறார், தேம்பாவணி தந்து வளர்க்கின்றார். இஸ்லாமிய வருகிறார், சீராப்பாணம் தந்து வளர்க்கின்றார். இப்படி காலந்தோறும் வந்த புறச்சமயங்கள், எங்கெங்கோ இருந்து வந்த சமயங்கள் எல்லாம் தமிழோடு சேர்ந்து வளர வேண்டும். தமிழை விட்டால் தமிழ்நாட்டில் தமிழன் எதையும் வளர விடமாட்டான் என்ற செய்தி எங்கோ அரபு நாட்டிலிருந்து வந்தவர்களுக்கு தெரிந்திருக்கிறது, ஐரோப்பிய நாட்டிலிருந்து வந்தவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அவர்கள் தமிழின் மூலம்தான் தங்களுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும் எண்ணினார்கள். இன்றைய விஞ்ஞான புலவர்களுக்குத்தான் இந்த உண்மை தெரிய மாட்டேன் என்கிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆகவே காலந்தோறும் தமிழை மதங்களெல்லாம் வளர்த்தது போல காலந்தோறும் கட்சிகள் வழி வந்த ஆட்சிகளும் வளர்த்து வருகின்றன. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், முதல்வர் அவர்களை வேண்டுகிறேன், கல்வி அமைச்சரை வேண்டுகிறேன், நீங்கள் இன்னும் இன்னும் துரிதமாக வளர்க்க வேண்டும், இன்னும் இன்னும் துரிதமாக வளர்க்க வேண்டும். பாரதியின் பெயரால் ஒரு பல்கலைக்கழகம், பாவேந்தர் பாரதிதாசன் பெயரால் ஒரு பல்கலைக்கழகம். முதல்வரையும் கல்வி அமைச்சரையும் கைகூப்பி வேண்டுகிறேன். அந்த பாரதி தமிழால் முடியும் என்று நம்பியவன், எல்லாம் தமிழால் ஆக வேண்டும் என்று நம்பியவன், அந்நிய மொழியான ஆங்கில மொழியின் ஆதிக்கம் அஸ்தமிக்க வேண்டும் என்று விரும்பியவன், அவன் பெயரால் துவக்கப்படுகின்ற பல்கலைக்கழகமேனும் தமிழுக்கு தலைமொழியாக, முதன்மொழியாக, போதனா மொழியாக ஏற்றிருந்தால்தான் அவன் ஆதிய ஆவி அதை ஆட்சி கூறும் என்று நான் எண்ணி பார்க்கிறேன். இங்கு பாடபோதனை இல்லையாகலால் நான் பாரதியின் பாவேந்தரின் பல்கலைக்கழகத்தை எண்ணுகிறேன். பாவேந்தர் பாடினார், தமிழ்நாட்டின் தமிழ்த் தெருவில் தமிழ்தான் இல்லை, தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்றார். பாரதி பாரதியார் சொன்னார், தெருவெங்கும் தமிழ் முழக்கம் செழிக்க.